நமது DD Tamil இல் சுதந்திர திருநாள் சிறப்பு பட்டிமன்றம்.
இன்றைக்கி இருக்கக்கூடிய தலைமுறைக்கு விடுதலைனா என்னன்னு தெரியல, சுதந்திரம்னா என்னன்னு தெரியல. ஆனால் எந்த சூழலையும் சமாளிக்க மட்டும் தெரியுது.
பதினைந்து எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை நண்பகல் பனிரெண்டு ஐந்துக்கு
நம்ம ஏடிஎம்க்கு போய் பாருங்களேன். ஏடிஎம்மில் ஆறு அறிவு உள்ள மனிதன் ஏடிஎம்முக்கு வெளியில் ஸ்டூலை போட்டு வேர்வையை வழித்து வழித்து ஊற்றிட்டு வெளியில் உட்காந்துருக்கான். அறிவே இல்லாத பணம் பெட்டியில் ஏசி ரூமில் உள்ளே இருக்குது.
தலைப்பு: மனிதனின் வெற்றிக்கு பெரிதும் தேவை கனிந்த மனமா மிகுந்த பணமா? தலைமை முனைவர் இரா நவஜோதி.
பொருள் கொண்ட பேர்கள் மனம் கொள்வதில்லை, தரும் கைகள் தேடி பொருள் வந்ததில்லை. மனம் என்னும் கோயில் திறக்கின்ற நேரம் அழைக்காமல் அங்கே தெய்வம் வந்து சேரும்.
சுதந்திர திருநாள் சிறப்பு பட்டிமன்றம்.